இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து பேச்சியம்மன் வேஷம். திருச்செந்தூர் தசரா குழுவிலிருந்து இந்த பேச்சியம்மன் வேஷத்தை போட்டிருக்காங்க. இந்த பேச்சியம்மன் வந்து அவ்வளோ ஈஸியில் சைவ படையில ஏற்றுக்க மாட்டாங்க, அசைவ படையில தான் கேட்பாங்க. அசைவ பலி கொடுத்தா மட்டும்தான் அந்த வேஷத்தை எடுத்து கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தசரா குழுக்களில் சொல்கிறாங்க. முத்தாரம்மன் கோவிலுக்கு வேஷம் கட்டும்போது அசைவ பலி கொடுக்க முடியாது, ஆனால் அந்த பேச்சியம்மன் வந்து கண்டிப்பாக அசைவ பலி கேட்பாங்க. அதனால தான் எங்கள் ஊர்லலாம் நாங்கள் வந்து இந்த பேச்சியம்மன் வேஷத்தை பெரும்பாலும் கட்டுறதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தசரா குழுக்கள்ல இருந்து நம்மக்கிட்ட தகவல் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தசரா குழுவில் மேளம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா மேளம் வசிக்கிறாங்க பாருங்க. இவங்க எப்படி இந்த வேஷத்தை போட்டாங்க, இவங்க லைஃப்பில் நடந்த மகிமை, அதிசயம், இந்த மாதிரியான தகவல்லாம் எனக்கு கிடைச்சதுன்னா நான் அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.